நாடு முழுவதும் நடைபெற்ற Lok Adalat மூலம் ஒரே நாளில் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து கோடி வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏழாயிரத்தி நானூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நிதி சுமூகமாக பகிரப்பட்டுள்ளது. நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் நீதிமன்றங்களை நோக்கி வரும் வழக்குகளுக்கு உடனடியாக தீர்வு காண தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் சார்பில் Lok Adalat நடத்தப்படுகிறது. இதன்படி இந்த ஆண்டுக்கான நான்காவது மற்றும் கடைசி மக்கள் நீதிமன்றம் ராஜஸ்தான் தவிர அனைத்து மாநிலங்களிலும் சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து கோடி வழக்குகள் முடித்து வைக்கப்பட்ட நிலையில் இதன் மூலம் சுமார் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்று நல்சா சிறப்பு பணி அதிகாரி ஸ்ரேயா அரோரா மேத்தா தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு கோடி புதிய வழக்குகள் நீதிமன்றத்திற்குள் நுழைவது தடுக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணை நீதிமன்றங்களில் நிலுவையில் இருந்த இருபத்தி மூன்று புள்ளி ஏழு லட்சம் வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. எனினும் நீதிமன்றங்களில் இன்னும் நான்கு புள்ளி ஆறு ஐந்து கோடி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. நல்சா தலைவரும் தலைமை நீதிபதியுமான சஞ்சீவ் கண்ணா மற்றும் நல்சா செயல் தலைவர் நீதிபதி பி ஆர் கவாய் ஆகியோரின் வழிகாட்டுதலின் கீழ் நடைபெற்ற முதல் தேசிய மக்கள் நீதிமன்றம் இதுவாகும். ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் நீதிமன்றங்களின் முயற்சி வெற்றி பெற்று வருவது பொதுமக்களின் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது என்று நல்சா உறுப்பினர் செயலர் பரத் பராசார் தெரிவித்துள்ளார்.